திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமது மருதப்பா கோசாலையிலே இன்று சில சில மணி நேரங்களுக்கு முன்பு ஈன்ற முதல் ஈத்து இந்த ஈன்ற கன்றுக்குட்டியை எப்படி நமது கோசாலைக்கு எடுத்து செல்வது என்பதை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மாடானது ரொம்ப தாய்ப்பாசம் மிகுந்த மாடு. ஈன உடனே பக்கத்தில் போனாலே எங்களெல்லாம் வந்து சிங்கம் மாதிரி சீறிக்கிட்டு வந்தது. அது யாரும் தொட விடலை. அப்பொழுது நமது அருமை நண்பர் இந்த மாடு மேய்ச்சலில் ரொம்ப திறமைசாலி ஐயப்பன் அண்ணன் அழைத்தோம். அவங்க தான் அந்த மாடை வந்து இப்போ எப்படி கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிறத மாதிரி நடத்தியே கூட்டிகிட்டு போயிடலாம். ஆனால் வந்து அந்த மாடு வந்து சீர வருகின்ற பொழுது கையில் ஒரு கம்பு வச்சுருக்கணும். சில மாடில் தூக்கணும்னா கண்ணுக்குட்டி தூக்கணும்னா தாய் பசு பின்னாடியே வந்துடும். ஆனால் வந்து இந்த மாடு வந்து பக்கத்தில் பாருங்கள் சீறிகிட்டே வரும். அதனால் அவங்க அப்படியே அந்த கண்ணுக்குட்டியும் இப்படி வழி நடத்தி வழி நடத்தி கம்பை வச்சுக்கிட்டு வேறு எங்கேயும், ஏன்னா இது வந்து பேருந்துகள் நிரம்ப செல்கின்ற ஒரு சாலை தான். அதில் வந்து இங்கிட்டு அங்கிட்டு போகாமல் ஒரு நீள கம்பை வச்சுக்கிட்டு அதை நெறிப்படுத்தி நெறிப்படுத்தி கொண்டு போகிறாங்க. மாடு அப்பப்போ சீர வருகிறது. அப்போ அதையும் கொஞ்சம் பார்த்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இது ஒரு முறை. மற்றபடி சில கண்ணுக்கும் தாய் பசு சாந்தமாக இருந்தால் நம்ம ஓலைப்பெட்டிலையோ இல்லை ஏதாவது தூக்கி வச்சிட்டோம்னாலே அது வந்து வந்துடும். இது மாதிரி சீர்கின்ற பசுவிட்ட நம்ம வந்து கண்ணுக்குட்டியை முன்னாடி தூக்கிட்டு போகக்கூடாது. ஏன்னா அது பின்னாடி வந்து நம்மளை வந்து முட்டிடும். அதனால தாய் பசு முதல்ல, பின்னாடி வந்து கண்ணுக்குட்டி நம்ம ஒரு நீளமான குச்சி இது மாதிரி வைத்து கண்ணுக்குட்டி நெறிப்படுத்தி போகணும். கண்ணுக்குட்டி சாதாரண நாட்டு பசு கண்ணுக்குட்டிலாம் தாராளமாக நடக்கும். அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. இது காட்டில் தான் இன்று ஈனி பற்றிட்டு வரோம். கவனமாக இருக்கணும். கண்ணுக்குட்டி பக்கத்தில் போகிறப்ப நம்ம ஏதாவது கண்ணுக்குட்டி தான் ஏதாவது இடையூறு செய்கிறோம்னு சொல்லிட்டு பசு கண்டிப்பாக நம்மளை முட்டை வரும். சில பசுக்கள் கடிக்க கூட வருமா. ஒரு கொம்பு சிறியதாக இருந்துச்சுன்னா நம்மளை கடிச்சு கூட விட்டுருமா. அதெல்லாம் கவனமாக இருக்கணும். மாடு வந்து திரும்பி திரும்பி பார்க்குது, கண்ணுக்குட்டி வருதா இல்லையா என்று.
நடந்தது இன்னும் 3 கிலோமீட்டர் நடக்கும்.
கண்ணுக்குட்டி ஓட ஓட செய்கிறது. சில மணி நேரத்துக்கு பின்னாடி பிறந்த கண்ணுக்குட்டி. இப்போ வண்டி வருகின்ற பொழுது நம்ம கம்பை வச்சு அப்படி அணைச்சிக்கிறாங்க.
அப்படியே கண்ணுடைய விட்டுறக்கூடாது, வழி தெரியாது. கொஞ்சம் தூரம்.
இது பாலுக்கு பின்பக்கம் ஒரு மாதிரி இருக்குடே, நல்லா பாரு. அது என்னது?